நல்வாழ்த்துக்கள். இந்தியா விடுதலை பெற்ற நிகழ்வை நம் மாணவர்கள் நாடகமாக நடத்த உள்ளார்கள். வாருங்கள், அனைவரும் காண்போம். வாருங்கள் மகாத்மா காந்தியடிகள் அவர்களே, நம் இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை காணும்போது மனதிற்கு எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது.
ஆம் பாரதி அவர்களே, அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். பார்ப்பதற்கு மிகவும் அருமையாக இருக்கிறது.
என்னது இது? இந்தியா எல்லா வளங்களும் நிறைந்த நாடு. இது எங்களின் இந்தியா, இந்துக்களின் இந்தியா. என்ன இது? இந்தியா கலாச்சாரமிக்க நாடு. எங்கள் இந்தியா, கிறிஸ்தவர்களின் இந்தியா.
என்னது இது? எங்கள் இந்தியா, இஸ்லாமியர்களின் இந்தியா.
என்ன இது? என்ன கொடுமை இது? இந்தியா வீரம் மிகுந்த நாடு இது. எங்களின் இந்தியா, போராளிகளின் இந்தியா. என்னது இது? என்ன இது?
என்னது இது?
ஏய், யாரோ அவன்
என்ன இது?
சண்டை போட்டு நாடகத்தை.
ஏ டார்லிங், இந்தியாவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. அவங்களுக்குள்ள யூனிட் இல்லை. இப்போ நம்ம நம்ம இந்தியாவில் வந்து ச வளங்களை சுரண்டவும் வந்தோம். ஆனால் இப்போ அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க. இதை நமக்கு சரியான நேரம் டார்லிங். ஏ டார்லிங், என்னதான் மயிலிறகை ஒன்றா கட்டி வச்சாலும் அதோட எடை கம்மியாக தான் இருக்கும் டார்லிங். ஆனால் அதை தனித்தனியாக இருக்கும்போது அதோட எடை லேசாக தான் டார்லிங் இருக்கும். இப்போ நம்ம பீகார்ல இருக்கின்ற மாதிரி தான் டார்லிங். இதுதான் சரியான நேரம் இந்தியாவை அருமையாக்க.
Exactly darling, let we go.
Okay darling. Darling, இது எனக்கு நல்லா இருக்கா டார்லிங்? பாரத மாதா எவ்வளவு அழகா இருந்தாலும் உன் அளவுக்கு வராது டார்லிங்.
Thank you darling. India நல வளமும் நலமும் உடைய இந்தியா. இது எங்கள் இந்தியா, ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்ட இந்தியா.
வாருங்கள் மகாத்மா காந்தியடிகள் அவர்களே. ஒற்றுமையுடன் கழித்திருந்த நம் நாட்டு மக்கள் இன்று சாதி மதம் மீது பிளவுண்டு வாழ்கிறார்கள். அந்நியனான ஆங்கிலேயர்கள் நம் மக்களை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு எதிர்ப்புணர்வு ஊட்டி இவர்களை எதிர்த்து போராட செய்வது நம் ஒவ்வொருவரின் கடமை அல்லவா?
ஆம் பாரதி அவர்களே. வீரர்களே, எழுந்து போராடுங்கள். உங்கள் ஒவ்வொருவரும் கூடி கூடி காரியங்களை நிறைவேற்றுவோம். எழுந்து போராடுங்கள், எழுந்து போராடுங்கள் வீரர்களே, எழுந்து போராடுங்கள்.
நான் போராடுகிறேன். வந்தே மாதரம், வந்தே மாதரம். நான் போராடுகிறேன். வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு.
நான் போராடுகிறேன். ஆங்கிலேயரே வெளியேறு, ஆங்கிலேயரே வெளியேறு.
என்ன என் வாளால் நான் வெட்டி வீசுகிறேன்.
இதை நம்பி நான் அடி வாங்கினது தான் மிச்சம்.
தயவு செய்து எங்களை விட்டு விடுங்கள். நாங்கள் இப்படியே அடிமைகளாகவே இருக்கிறோம்.
என்னது, அடிமைகளாக வாழ்வதா? ஆயிரம் உண்டு இங்கு சாதி, என் அந்நியன் வந்த புகழ் என்ன நீதி? ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தோம், தமக்குள் சண்டையிட்டாவது சகோதரர் அன்றோ? என்னதான் மயிலிறகு தனித்தனியாக இருக்கும்போது லேசாக இருந்தாலும் அதை கூட்டினால் அதன் எடை கணத்தின் பலத்தை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். ஒற்றுமையின் பலத்தை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். தனித்தனியாக போராடி நம் நாட்டை மீட்டெடுக்க கூடாது. முதலில் உங்களுக்குள் ஒற்றுமையை தேடுங்கள்.
இந்தியாவில் ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் பிரிச்சதுனால ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை அடிமைப்படுத்தினாங்க.
இப்போ எம்மா நேரம் தான் எப்படியே பிடிக்கிறது? எம்மா நேரம் தான்க்கா எப்படியே பிடிக்கிறது?
இனிமேலாவது நம்ம ஒற்றுமையாக போராடுவோம்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
இந்தியர்களாக இனிமேலாவது நாம் ஒற்றுமையாக வாழ்வோம். அனைவரும் வாருங்கள், ஒன்று கூடி என் வாளால் வெட்டி வீழ்த்தி விடலாம்.
இல்லை இளைஞரே, அமைதியாக இரு. ஆயுதத்தை கொண்டு போராடுவது மட்டும் போராட்டம் அல்ல, அகிம்சை வழியில் போராட வேண்டும். அவர்கள் ஆ- ஆங்கிலேயர்களாக இருந்தாலும் அவர்கள் மனிதர்கள் தான். அதனால் அகிம்சை வழி ஒன்றே போதும்.
வாழு.
ஆங்கிலேயர்களே வெளியேறு, ஆங்கிலேயர்களே வெளியேறு, ஆங்கிலேயர்களே வெளியேறு.
என்னமோ பண்ணுறாங்க.
அவங்கள பார்த்தாலே எங்களுக்கு பயமா இருக்கு.
அச்சம் இந்தியன் கருவறையில் உள்ள போது கூட உணராத ஒரு வாசனை. எதை நாம் கொண்டு வந்தோம் அதை நாம் இழப்பதற்கு அச்சம். அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. இச்சகத்தலோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
பாரதியாரா?
பிச்சை கேட்டு உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்சை கொண்ட பொருள் எல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. எத்தனை முறை வீழ்ந்தோம் என்பதை விட எத்தனை முறை வீழ்ந்து மிதந்தோம் என்பதில் தான் உள்ளது. வாருங்கள், அனைவரும் சேர்ந்து போராடுவோம்.
வெள்ளையனே வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு.
பாப்பா நடுவில் வந்துச்சு.
இந்தியா வீரம் மிகுந்த மக்கள் வாழும் நாடு. எங்கள் இந்தியா, இது இந்தியர்களின் இந்தியா. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். அனைவருக்கும்.